ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், ஹெக்ஸல் வந்து ஹெவி டியூட்டி. இதை வந்து நான் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் வந்து சவுத் நாற்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன். ஆனால் இதை பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்து நல்லா பிக்கப் கொடுக்குது. மைலேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐம்பது, லோக்கல்லே வந்து எனக்கு ஐம்பது கொடுக்குது. லாங்லலாம் போனோம்னா ஐம்பத்தி அஞ்சு வரையும் கொடுக்குது. இதை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து நல்லா செட் ஆயிருச்சு. வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ராசியான வண்டி. இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா நமக்கு வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துல கொண்டு போய் விடும். அப்புறம் இதில் பார்த்திங்க அப்படின்னா பெருசாக வந்து எதுவுமே வந்து சேஞ்ச் பண்ணல. ஒரே ஒரு வந்து கார்பரேட்டர் மட்டும்தான் மாற்றிருக்கிறேன். டயர் டயர் ரெண்டு டயர் மாற்றிருக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வண்டி நல்லா பிக்கப் கிடைக்குது. இதை இப்போ வந்து கொடுக்கறது அப்படின்னா என்ன ப்ரைஸ்க்கு வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், வண்டி எல்லாத்தையும் நல்லா காட்டுறேன். வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். நல்ல ஒரு சூப்பரான வண்டி. என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஸ்கூட்டி ஓட்டி பார்க்கலாம், ஓட்டலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசை. அதனால் சரி கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் வந்து சரி ஒரு கெஸ் பண்ணலாம், எவ்வளோக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.